பாரு பாரு நல்லா பாரு, பயாஸ்கோப் படத்தை பாரு.
பாரு பாரு நல்லா பாரு, பயாஸ்கோப் படத்தை பாரு.
நாடோடி மன்னம் பாரு, எங்க வீட்டு புள்ள பாரு.
நாடோடி மண்ண பாரு, எங்க வீட்டு பிள்ளை பாரு.
உண்ணா வீரதம் பாரு, சால மறியல் பாரு, மரத்தை வெட்டி போடுறான் பாரு, முகமூடி கொள்ள பாரு, முடிச்சவிக்கி பயல பாரு, பாரு பாரு நல்லா பாரு.
ஐஸ் ஐஸ் ஐஸ், ஜில் ஜில் ஐஸ், குச்சி ஐஸ், பாதம் ஐஸ், சாப்பிட்ற ஐஸ் எல்லாம் ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. ஓடுறாங்க. படிக்கிற பிள்ளைங்க அதெல்லாம் பார்க்காதீங்க. நம்மள்ட்ட ஐஸ் வாங்கி சாப்பிடுங்க. ஓடுங்க.
டேய், உன்னை எவன்டா இங்க ஐஸ் வைக்க சொன்னது?
என்ன சொன்னீங்க?
உன்னை எவன்டா ஐஸ் வைக்க சொன்னது?
இது இந்தியா தானே? நான் ஒரு இந்திய குடிமகன், எங்க வேணாலும் இருப்பேன்.
இந்திய குடிமகன்னா கேன் குடிமகனா, பாட்டல் குடிமகனா, இல்ல பாக்கெட் குடிமகனா, பந்து குடிமகனா? இதுல எந்த டைப் குடிமகன் நீ?
நான் நல்ல குடிமகன்.
நல்ல குடிமகன்னா ஒரு நாள் ஃபுல்லா உட்கார்ந்து குடிச்சிட்டே இருக்கணும்னா? டேய், நான் மட்டும் என்ன ஜெர்மன் குடிமகனா? நானும் இந்திய குடிமகன் தான்டா நாயே.
இங்க பாருங்க, வெறும் நைன் மட்டும் சொல்லாதீங்க.
சரிடா சாரி நாயே, என்னடா பண்ணுவ?
ஒண்ணும் பண்ண மாட்டேன். நீங்க இந்த டப்பாவில சினிமா கட்டுறீங்க.
டேய், இத டப்பான்னு சொல்லாத, ப்ரொஜெக்டர்.
அது சினிமா தேட்டர்ல ஓட்டுறதுங்க, இது டப்பாங்க.
டேய், மறுபடியும் சொல்லாத, எனக்கு கோவம் வரும். ப்ரொஜெக்டர்.
என்ன ஒண்ணு, நான் இந்த டப்பாவில ஐஸ் வைக்க உங்களுக்கு எனக்கு என்ன சம்பந்தம்?
டேய், நான் இந்த ப்ரொஜெக்டர்ல படம் காட்டிக்கிட்டு இருந்தேன், பசங்க எல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப நீ இந்த ஐஸ் டப்பாவை எதுக்க தள்ளிட்டு வந்த? பசங்க எல்லாம் அதை விட்டுட்டு ஓடி வந்துட்டானுங்க. என் வருமானத்தை கெடுத்துட்ட.
யோ ஐஸ்காரே, ஸ்கூல் பஸ்ல இந்த மாதிரி பயாஸ்கோப் எல்லாம் காட்ட முடியும். நீ வேணா வேற இடத்துக்கு போயேன்.
ஸ்கூல் வாசல்ல தான் இந்த மாதிரி ஐஸை விற்க முடியும்.
ஐஸ் தின்னா சின்ன பசங்களுக்கு ஜுரம் வரும், அப்புறம் படிப்பு கெட்டு போயிரும்டா.
இந்த டப்பாவில படம் பார்த்தா தான் கண்ணு போய் குருடு மாதிரி ஆய்வாங்க.
சே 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 நாயே, இந்த பயாஸ்கோப்ல சின்ன புள்ளையில படம் பார்த்தவங்க தாண்டா இன்னைக்கு மெட்ராஸுக்கு போய் பெரிய பெரிய டைரக்டர் ஆயிருக்காங்க.
சின்ன பிள்ளையில என்கிட்ட ஐஸ் வாங்கி தின்னவங்க தான் பெரிய பெரிய நடிகர் ஆயிருக்காங்க.
பதிலுக்கு பதில் பேசுறான் பாரு. டேய், இந்த டப்பாவுல ஐஸ் வாங்கி தின்ன பெரிய நடிகர் யாரா?
இந்த டப்பாவுல படம் பார்த்த டைரக்டர் யாராரு?
எங்க போனாலும் எனக்கு இப்படி ஒரு இடைஞ்சல் வந்து மாட்டிக்குது. டேய், என்ன கேவலமா பேசாதடா. நானும் ஒரு பெரிய பையன் தான்டா. டூரிங் டாக்ஸி நடத்திட்டு இருந்தேன். தியேட்டர் லாஸ் ஆகி இப்படி தூக்கிட்டு தெரு தெருவா பயாஸ்கோப் காட்டுற நிலைமைக்கு ஆளாயிட்டேன்டா.
ஏன் தியேட்டர் வித்தீங்க?
அது ஒரு பெரிய கதை. பெரிய பணக்காரன் ஆகலாம்னு ஆசைப்பட்டு தமிழ்நாடு பூரா ரிலீஸ்க்கு ஒரு படத்தை வாங்கினேன்.
படத்து பேரு
பொட்டி நிறைய பணம்.
அண்ணே, என்ன தெரியுதா?
யாருப்பா நீ?
நல்லா பாருங்க,
நல்லா தான் பார்த்தேன், யாருன்னு தெரியல. யாருப்பா நீ?
நான் தானே அந்த படத்தை எடுத்த முதலாளி.
என்னது, பொட்டி நிறைய பணம்னு படம் எடுத்தவன் நீயா? அப்ப பொட்டி நிறைய பணம், இப்ப பொட்டி நிறைய ஐசா? என்ன இந்த நிலைமைக்கு ஆளாக்குறது நீதான். இத புடி.
ஐயோ,
டேய்
பயாஸ்கோப்பு, உன் பயாஸ்கோப்ப பார்க்கலாமா?
என்னய்யா?
டேய், என்ன பயாஸ்கோப் அங்க காட்ட சொல்ற? பயாஸ்கோப் என்கிட்ட இருக்குது, காட்டுறேன் பாக்குறியா?
சுத்து வட்டார கிராமத்துக்கெல்லாம் பயாஸ்கோப் காமிக்கிற, எங்க கிராமத்துக்கு காமிக்க கூடாதா?
அது ஊரா இருந்தா தாண்டா காட்டலாம். சுடுகாட்டுல எவனாவது பயாஸ்கோப் காட்டுவானாடா? உங்க முதலாளி இருக்கானே ஒரு கருங்குரங்கு, அவனுக்கு அழகான சம்சாரம் இருக்கும்போது என் தங்கச்சி ஏமாத்தி கூட்டிட்டு வந்துட்டான். அது பத்தாதுன்னு ஊர்ல இருக்கிற பொம்பளைங்களை எல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கான். அவனுக்கு நீங்க எல்லாம் ஜால்ரா அடிக்கிறீங்க.
டேய் ஜால்ரா கும்பல்களா, உங்க எல்லாருக்கும் ஒரு நாளைக்கு பாடம் கற்பிச்சுட்டு தாண்டா நான் அந்த ஊருக்குள்ளேயே வருவேன்.
நம்ம ஊரு கள்ளங்கபடம் இல்லாத ஊரு. அங்க வந்து பயாஸ்கோப் காமிச்சீங்கன்னா படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கா இருக்கும்.
பள்ளிக்கூடத்துல பிள்ளைங்களை படிக்க வர விட்டீங்க, கொத்தடி மேய்க்கிட்டீங்க, மாடு மேய்க்க விட்டீங்க, வயக்காட்டுல வேலை செய்ய விட்டீங்க.
எங்களுக்கு ஒண்ணும் புத்திமதி சொல்ல வேணாம். பயாஸ்கோப் காட்டுறாந்தா எங்க ஊருக்குள்ள வாங்க. எனக்கு டைம் ஆச்சு, நான் டியூட்டிக்கு போகணும்.
ஆமா, இவர் தாசில்தார் ஆபீஸ்ல உத்தியோகம் பாக்குறாரு, டியூட்டிக்கு போறாரு. உள்ள தள்ளி விட்டு வெளியே நிக்கிற நாய் இதுல டியூட்டியா? படா.
ஊருக்கு வச்சுக்கிறேன்.
ராசாத்தி, ராசாத்தி.
அப்பா, எப்பப்பா வந்தீங்க?
இப்பதான் நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
ஏன் அவருக்கு என்ன வழுக்கியா வாய்க்காலாட்டம் ஒரு தலை, நாலஞ்சு எலும்போட ஒரு உருவம், நாய் கண்டா விடவே விடாது. யோ, உன்னதான் சொல்றேன், உட்கார்ந்து ஒரே இடத்துல 1 hour 2 ஹவர்னு தூங்கிடாத.
ஏன்
முக்கா கிரவுண்ட் புறம்போக்கு இடம் காலியா இருக்குன்னு கம்பிய ஊனி காங்கிரீட் போட்டு பிளாட் கட்டி வியாபாரம் பண்ணிடுவானுங்க.
அப்படிப்பட்ட இடமா இது?
ஆமாப்பா, இப்ப இருக்கிற இட பிரச்சனையில வீடு கீடு கட்டினாலும் கட்டிடுவாங்க. அதனால அசதியா நீங்க எங்கேயும் படுத்து தூங்கிடாதீங்க.
வசதி தான் இல்ல இவனுக்கு, இன்னும் அசதியுமா வரல.
அது இருக்கட்டும், கலெக்ஷன் எப்படி இருக்குது?
ஆமா, இது பெரிய தேவி பாரடைஸ் உதயம் சாந்தி தியேட்டரு, கலெக்ஷன் எப்படின்னு கேள்வி வேறயா?
ஆமா, நம்ம பொண்ணு எப்படி வேலை செய்யுது?
நான் பெரிய எக்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துறேன், அதுல உன் பொண்ணு வேலை செய்யறா, கலெக்ஷன் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. அதை அள்ளிட்டு போலான்னு வந்தியா? நானே 10 10 பைசா பிச்சை எடுக்க கூடாதுன்னு இந்த பயாஸ்கோப் காட்டி சம்பாதிக்கிறேன்.
ஏயா, 10 பைசாவுக்கு என் பொண்ணை நிக்க வச்சிட்டு இருக்கிற, நான் கூட்டு போறேன். மாமா.
யோ பெரியவரே, சொன்னா கேளியா, கெடுத்துடாதையா காரியத்தை. இப்பெல்லாம் நாட்டுல பொம்பளை இல்லைன்னா எந்த நடக்க மாட்டேங்குதியா. சீப்பு விக்கிறனாலும் பொம்பளை, சோப்பு விக்கிறனாலும் பொம்பளை, பொம்பளை இருந்தா தாயா கூட்டமே வருது.
சரி, எனக்கு கலெக்ஷனு
அப்படி ஏதாவது கேட்டு தொலைங்கடா. இந்தா, இது 1.25 ரூபாய் இருக்கு, வச்சுக்க.
1.25 ரூபாயா? யாருக்கே வேணும் இந்த 1.25 ரூபா?
சரி, வேணாம்னா கொடுத்துரு.
இரு இரு.
நாஸ்தா சாப்பிட்டியா?
இல்லையா, ஏதோ கிடைச்ச வரைக்கும் லாபம்.
போய் சாப்பிடு. இவன்லாம் ஒரு அப்பன், இவனுக்கு போய் பொண்ணா பிறந்திருக்கிறியே. 1.25 ரூபாய்க்கு என்கிட்ட விட்டுட்டு போயிட்டானே.
வாங்க தாத்தா, பயாஸ்கோப் பாரு. ஏ பாரு பாரு நல்லா பாரு, பயாஸ்கோப் படத்தை பாரு. ஏ பாரு பாரு நல்லா பாரு, பயாஸ்கோப் படத்தை பாரு, பாரு பாரு.
என்ன பாக்குற?
பயாஸ்கோப்பு.
பயாஸ்கோப் இங்கதான் தெரியுது, இங்கேயே தெரியுது.
10 பைசா கொடுத்துட்டோம், அது எங்க பார்த்தா என்ன உனக்கு?
10 பைசா கொடுத்தா எங்க வேணும் பாப்பே நீ?
இதை விட இது நல்லாவே தெரியுது.
அவன் வாய பாத்தியா? அந்த வாயில வாழைப்பழத்தை தவிர வேற எதையுமே திங்க முடியாது. அவன் பாக்குற பார்வையை பாத்தியா? அங்க பார், மேல ஒரு கண்ணாடி கையில ஒரு கண்ணாடி வச்சு பாக்குறான் பார். அழகான ஒரு பொண்ணு வந்தா அடக்கம் பண்ணதுக்கெல்லாம் எந்திரிச்சு வந்து பாக்குதியா? நீங்க எல்லாம் ஊர்ல பெரிய மனுஷனுங்க, புள்ள குட்டி பெத்தவனுங்க, பஞ்சாயத்து போர்டு தலைவருங்க. போங்கடா போங்கடா. சூப்பர் ஸ்டார் படத்தை பாரு, காதல் மன்னன் படத்தை பாரு.
பொம்மை பொம்மை, ஓடியாங்க ஓடியாங்க.
எனக்கு
பொம்மையை வாங்க.
ஓஹோ, இப்ப இந்த டைப்ல வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சானா?
அதானே.
இது காந்தி பொம்மை, இது இந்திரா காந்தி பொம்மை,
அட உங்க எடுப்பு சோறு.
இது ராஜீவ் காந்தி பொம்மை.
இத புடி. டேய், உயிரோட இருந்தவங்களை எல்லாம் சுட்டு பொம்மையாக்கி இப்ப தெரு தெருவா வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்களா? இப்படி பிற்காலத்துல வரும்னு தெரிஞ்சுதான் ஒருத்தர் முன்கூட்டியே பொம்மைன்னு பேரே வச்சுக்கிட்டாரு.
இங்க பாருங்க, அரசியல் பேசாதீங்க, எனக்கு பிடிக்காது.
டேய், உனக்கு பிடிக்கலன்னா விட்டுருவாங்களா? எட்டனா கொடுத்து பருப்பு வாங்குறியே, அந்த விலைவாசியில அரசியல் கலந்துருக்குடா.
அதெல்லாம் எனக்கு தெரியாதா? பொம்மை பொம்மை, அழகான பொம்மை.
டேய், என்னை பத்தி உனக்கு தெரியாது, சொல்லி வை அவன்கிட்ட.
நீங்களே சொல்லுங்க.
நான் ஒரு கொலைகாரன மாறிடுவேன்டா.
அட என்னங்க நீங்க, நான் படம் எடுத்தாலும் உங்களுக்கு எனக்கு ஆகுது இல்ல, ஐஸ் வித்தாலும் உங்களுக்கு எனக்கு ஆகுது இல்ல, இப்ப பொம்மை வைக்கிறேன், இது வந்து கெடுக்க வரீங்களே, என் பிசினஸே பாழாயிரும் இருக்க.
ஓ, இவர் பெரிய லெதர் பிசினஸ் மேனு, இங்கிலாந்துக்கு கப்பல் கப்பலா ஏற்றுமதி பண்றாரு. நாலஞ்சு நசுக்கி போன பொம்மை வச்சுட்டு என்ன கிண்டலா பண்ற நீ?
யோ, நீ வேணா வேற ஏரியால போய் வியாபாரம் பண்ணலாம்ல.
வேற ஏரியானா சட்டசபையில போய் விற்க முடியும்?
நாயே, சட்டசபையில் இதெல்லாம் விக்குமாடா? அங்க என்னென்ன விக்கும்னு கேளு. அருவாளு, கத்தி, கடப்பாறை, கோடாரி, கைத்துப்பாக்கி, பேப்பர் வெயிட், இதை வச்சு வியாபாரம் பண்ணு, அரை மணி நேரத்துல பிச்சுக்கும்.
சே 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 சே, நாட்டுக்கு நல்லது சொல்லி பிள்ளைங்களுக்கு இந்த பொம்மையை வச்சு அறிவு விட்டலாம்னா அதை கெடுத்து போடுறீங்களே.
என்னது, நாட்டுக்கு நீ நல்லது சொல்றியா? பையங்களுக்கு இந்த பொம்மையை வச்சு நீ அறிவுரை சொல்றியா? இது யாரு பொம்மை?
தாடி வச்சவரா? இந்த தாடி வச்சவர் தெரியாதா? இவர் தெரியாதே.
தெரியலையே ராஜா.
இவர் தெரியலையா?
தெரியலையம்மா.
டி ராஜேந்திர. ஐயோ, எங்க போனாலும் வியாபாரத்தை கெடுக்கிறாரே. ஐயோ ஐயோ ஐயோ.
பாரு பாரு, நல்லா பாரு, அன்பு தம்பி படத்தை பாரு.
யோ, காசு திருப்பிதாயா?
ஏண்டா
இவ்வளவு நேரம் பார்த்தா குஷ்பு படமே வரல.
முளைச்சு 3 நேரம் வரல, உனக்கெல்லாம் குசுப்பு. வீட்டுல போய் உங்க அப்பா அம்மா இருந்தா உசுப்பு. இதெல்லாம் படிச்சு முன்னேற முடியல நாட்டுல.
தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல் வாயால சாப்பிடலாம், வகுத்துக்கு நல்லது, கண்ணால பக்கறதா கண்ணு கெடுதி. தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல்.
ஏங்க, இவன் நமக்கு போட்டு என்னென்ன வியாபாரம் பண்ணுவான்? உங்க செல்வாக்குல இவன் எங்கேயாவது வெளிநாட்டுக்கு அனுப்ப வேண்டியதானே?
ஏற்கனவே வெளிநாட்டுக்கு தான் அனுப்பி இருந்தேன். அங்க எல்லாருக்கும் மண்டையில மூளை இருக்குதான், இவனுக்கு மட்டும் ஸ்பெஷலா இங்க இருக்குது. அதுல கொஞ்சம் செதுக்கி எடுத்துட்டு திருப்பி அனுப்பிட்டாங்க. ஏண்டா பண்ணாட, சுண்டல் வியாபாரம் பண்ணி என் வருமானத்தை குறைக்கிறியா?
இத்தனூறு டப்பாவில எவன பாப்பா?
டேய், தப்பான்னு சொல்லாத, இது குலதெய்வம் எனக்கு. இத ப்ரொஜெக்ட்னு சொல்லு.
சரி, ஏதோ ஒண்ணு. இப்பெல்லாம் தியேட்டர்ல படம் பாக்குறாங்கண்ணே. இப்ப நம்மள எடுத்துக்கங்க, பட்டாணி சுண்டலுக்கு பீச்சிலையும் மதிப்பு, ரோட்லி மதிப்பு.
உன்னை என்ன செய்யறேன் பாரு.
அண்ணா அண்ணா கோவிச்சாதீங்க அண்ணே, நானும் உங்களோட சேர்ந்து இதை ஓட்ட வரேன்.
இது என்ன ஆடா மாடா எருமையா ஓட்டுறதுக்கு? ப்ரொஜெக்டர்.
அது என் வாயில வராது.
பின்ன என்ன உன் வாயில வாந்தி தான் வருமா? ப்ரொஜெக்டர்.
சரி, ஏதோ ஒண்ணு விடுங்க.
சரி, இப்ப சொன்னியே இது கரெக்ட்.
ஆ ஆ ஆ ஓ வச்சிருக்கனே.
சில்லறை சேர்த்து வச்சிருக்கிறியா? மொத்த சில்லறையை எடுத்துக்கிட்டு அஞ்சிலாந்த தெருவுக்கு போ.
ஆ ஆ ஆ
அங்க பட கம்பெனி இருக்கு. அங்க போய் KP Sundaramba நடிச்ச ஔவையாரு, KR Vijaya நடிச்ச ஆதிபராசக்தி, இப்படி பக்தி படங்களா வாங்கிட்டு வந்து ஓட்டுனா ஜனங்க நல்ல பேர் கிடைக்கி, நமக்கு கலெக்ஷனுக்கு கலெக்ஷனும் ஆகும்.
ஆ ஆ ஆ சரி, நான் இப்பவே போயிட்டு வந்துடுறேன்.
தாய்மார்களே, பாட்டிமார்களே, இதுவரையிலும் நீங்கள் பயாஸ்கோப்பிலே பார்க்காத படம் ஔவையார், ஆதிபராசக்தி, திருவிளையாடல், தில்லானா மோகனாம்பாள், இப்படிப்பட்ட பக்தி படங்களை, ஒரு அற்புதமான படங்களை உங்களுக்கு காட்டப் போகிறோம்.
அண்ணனுக்கு ஐடியா நான் தான் கொடுத்தேன். இந்த படத்தை நான் தான் வாங்கிட்டு வந்தேன். காசு கொடுங்க.
இப்ப நீங்க பார்க்க போற படம் உங்க வயசுக்கு தகுந்த மாதிரி உங்க வயசுல பார்க்க வேண்டிய KP Sundarambal நடிச்ச ஔவையார்.
அப்பனே முருகா,
பாரு பாரு நல்லா பாரு, ஔவையாரு படத்தை பாரு, சுந்தராம்பா நடிப்ப பாரு, அதுல வரு இடுப்பு பாரு, அடுப்பு பாரு, உடுப்ப பாரு, துடுப்ப பாரு.
பாரு பாரு ஔவையார் பாரு, பாரு நல்லா பாரு, சுந்தராம்பா நடிப்பு பாரு, ஔவையார்.
கண்டேனடி காஷ்மீர் ரோஜா, வந்தேனடி காபூல் ராஜா, என் பேருதான் அப்துல் ராஜா.
சுந்தராம்பா நடிப்பு பாரு, பாரு பாரு.
ஏன்பா நாங்க ஹாப்பி சுந்தரம்பா நடிச்ச ஔவையார் படமா?
ஆமா பாட்டி, KP Sundarambal நடிச்ச ஔவையாரு. ஞான பழத்தை புழிஞ்சு எடுத்துட்டு வரும்போது நல்லா இருக்கல்ல நடிப்பு இது.
இருங்கடா, ஆம்பளைங்களை அனுப்புறோம். உங்க டங்கு அத்து விடுவாங்க.
என்ன படத்தை பார்த்துட்டு அப்படி அடிச்சாங்க?
இந்த படத்தை எங்க வாங்க?
அஞ்சலாந்த தெருவுல.
படம் வித்து எப்படி இருந்தான்?
லுங்கி கேட்டு இருந்தா, கரல் முடிக்கிருந்தான், போட்டிருந்தான்.
கூலிங் கிளாஸ் போட்டிருந்தானா? ஔவையார் தானான்னு கேட்டியா?
கேட்டேன்.
வாங்கினியா?
வாங்கினேன்.
ஔவையார் இருந்தாங்களா?
இருந்தாங்களே.
இதுலயே ஔவையார் இல்ல.
அது எனக்கு தெரியல.
டேய், நான் கேட்கிற கேள்விக்கு உண்டு இல்ல ஆமான்னு சொல்லணும், வேற எதுவுமே நீ பேசக்கூடாது.
சரிங்க.
ஏன் ஔவையார் இல்ல?
உண்டு இல்ல ஆமா.
எப்படி எப்படி சொல்லியா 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 நீ சொல்லியா நீ?
உண்டு இல்ல ஆமா. உண்டு இல்ல ஆமா. நீ தானே சொன்னீங்க உண்டு இல்ல ஆமான்னு, வேற எதுவும் சொல்லக்கூடாதுன்னு.
ஓ, இது நக்கல் வேறயா? நக்கல் வேற, நக்கல்.
அந்த கிழவிங்க நம்ம அடிக்கிறதுக்கு ஆம்பளை இல்லாம சீக்கிரம்
நான் இல்லைங்க, நான் இல்லைங்க,
ஏய்யா, ஔவையார் படத்தை காட்டுன்னு சொல்லி அசிங்கமான படத்தெல்லாம் காட்டினாம.
துணி இல்லாம என்னன்னு வந்ததாமே என் பொண்டாட்டி சொன்னா.
அப்ப வயசான கீரி புள்ள மாதிரி வச்சுக்கிட்டு அசிங்கமான படம் வேணும் காட்டுறேன் போ. என்னடா கதை மாறுது?
ரேட்டு ஏத்துங்க.
ஏத்துற.
எல்லாம் வரிசையா நின்னு படம் பாருங்க.
இந்த படத்திலேயே
காசு கொடுங்க. அட காசு குடியா.
ஒவ்வொருத்தரா
நான் பாக்குறேன்.
இல்லையா இல்லையா? யோ ஏய்யா, ஒரு சில்க் ஸ்மிதா, ஜெயமாலினி, டிஸ்கோ சாந்தி இந்த மாதிரி ஏதாவது காமி பண்ணி பார்த்தா நீ அவையார காமிச்சிட்டு இருக்க.
என்னது ஔவையாரா?
அவங்க சின்ன வயசுலயே நாங்க பார்த்தோம்.
டேய் ஆமாடா, இது எப்படி இங்க வந்தது?
அதானே தெரியல.
என்ன இது அக்கிரமா இருக்கு? அவ்வையார பார்க்க நாங்க 2 ரூபா பணம் கொடுத்தோம். சும்மா.
பாரியா, இதை வச்சுக்கிட்டாலே ஊரை ஏமாத்தி பணம் சம்பாதிச்ச இவன் எப்படி சம்பாதிக்கிறேன், எப்படி வாழ்றேன்னு பாக்குறியா?
போங்க ஐயா. டேய், எல்லாம் ஒன்னால வர்றது. இந்த கந்தல் கந்தலான படத்தை எங்க வாங்கின?
அதே அஞ்சாந்திரத்தில் உள்ள.
அப்புறம் எப்படி இந்த படம் வந்தது?
அது எனக்கு தெரியல.
உன்னை வேலைக்கு சேர்த்தே தப்புடா.
இவர இல்ல பேசக்கூடாது. நான் கேட்கிற கேள்விக்கு உண்டு இல்ல ஆமான்னு சொல்லுங்க, வேற எதுவும் பேசக்கூடாது.
சரி, உண்டு இல்ல ஆமா.
உன்னை எவன் கேட்க சொல்லுது?
அவனை புடி. அலுமினிய பாத்திர சாமான்.
அலுமினிய பாத்திர சாமா.
தாய்மார்களே, தகப்பன்மார்களே, தங்கச்சிமார்களே, நல்லா கேட்டுக்குங்க. நான் ஒரு டூரிங் டாக்கிஸ் நடத்திட்டு இருந்தேன். இந்த நாய் ஒரு படம் எடுத்து என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கி கொண்டு விட்டுருச்சு. அலுமினிய பாத்திர சாமான் இது எல்லாம் நீங்க வாங்கிட்டு என்னை காப்பாத்துங்க.
நான் அப்படித்தாங்க. முதல்ல ஐஸ் வண்டி வச்சிருந்தேன், பொம்மை வண்டி வச்சிருந்தேன், எல்லாத்தையும் பிலிம்ல விட்டுப்புட்டு என்னை இந்த நிலைமைக்கு ஆயிட்டாரு. என்னை எப்படியாவது காப்பாத்துங்க.
பழைய அலுமினிய பாத்திரத்துக்கு பேரிச்சம்பழம்.
டேய் வரேங்க. இன்னைக்கு தான் நாங்க வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்குள்ள அலுமினியத்தை பேரிச்சம்பழத்துக்கு போட சொல்றியா? இந்த தெருப்பக்கம் இனிமே நீ வருவியாடா? வருவியா? வருவியா? வியாபாரம் நீ வியாபாரம் பண்ற. புரியவனா? அட்ரா அட்ரா டேய் அட்ரா அவன.
கொஞ்சம்.